அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது தொழுகையின் சட்டங்கள் தொடர் காணொலியில் பாகம் ஒன்பது, அத்தஹியாத் துவாவின் ஒரு விளக்கம். அதாவது நாம் முஸ்லீம்களில் அதிகமான பேர் தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படி அந்த தொழுகை ஆரம்பம் அல்லாஹ் அக்பர் முதல் சலாம் சொல்லி தொழுகையை முடிக்கும் வரை, அதன் பிறகு ஓதக்கூடிய திக்ர் துவா இவைகளில் எதுவாக இருந்தாலும் சரி மனப்பாடம் பண்ணி அதை செய்யக்கூடியவர்களாக மக்கள் அதிகமான பேர் இருக்கிறார்கள். ஆனால் அதனுடைய பொருளை அநேகமான மக்கள் விளங்காதவர்களாக, தொழுகையின் நன்மைகள் அனைத்தையும் பாழாக்கி விடக்கூடிய நிலையில் நம்மளுடைய அமல்கள் அமைந்திருக்கிறது. எனவே நாம் செய்யக்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றையும் தெளிவாக நம்ம புரிந்து அதில் நம்ம என்ன சொல்கிறோம் அல்லாவிடம், ஏன்னா தொழுகை என்பது அல்லாவுக்கும் நமக்கும் உள்ள உரையாடல் என்பதை விளங்கி செயல்பட வேண்டும். அதற்காக இந்த அத்தகையாத்து துவா சம்பந்தமான ஒரு விளக்கம் இந்த காணொலி. அத்தகையாத்து லில்லாஹி வ சலவாத்து வ தைபாத்து அஸ்ஸலாமு அலைக்க யா ஐயுஹுன் நபி வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்து அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹின் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு. இதனுடைய பொருள் என்ன? இதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். அதை விளங்கி செயல்படும் போது தான் என்ன நம்ம அல்லாஹ் கிட்ட சொன்னோம், என்ன சொல்லி பேசியிருக்கிறோம், அதிலிருந்து எப்படி நம்ம கவனமாக நடந்து கொள்ளணும் வாழ்க்கையில். அதற்காக இதன் பொருள் சொல், செயல், பொருள் சார்ந்த எல்லா காணிக்கைகளும் வணக்கங்களும் பாராட்டுகளும் அல்லாவுக்கே உரியது, வேற எவனுக்கும் இல்லை, அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான். நபியே உங்கள் மீதும் சாந்தியும் அல்லாவின் அருளும் அபிவிருத்தியும் ஏற்படட்டுமாக. எங்கள் மீதும் அல்லாவின் நல்லடியார்கள் அனைவர் மீதும் சாந்தி உண்டாகட்டும். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மேலும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் தூதரும் அவனுடைய அடியாரும் ஆவார்கள் என்றும் உறுதியாக நான் நம்புகிறேன் என்று தொழுகையில் அமரும் போது அத்தகையாத்து அமர்வில் ஓதுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்று வரக்கூடிய இது ஹதீஸுடைய ஒரு சுருக்கம். இதை அறிவிப்பவர் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரில் ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டு, முஸ்லீமில் அறுநூற்றி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே தொழுகை சம்பந்தமான அனைத்து விஷயங்கள்லையும் பாராமுகமாக என்ன ஓதுகிறோம், அதோடைய பொருள் என்று அறியாதவர்களாக நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தவறை மீண்டும் நம்ம செய்யக்கூடாது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அதில் ஓதக்கூடிய ஒவ்வொரு துவாவையும் திக்கர்களையும் அனைத்தையும் அதனுடைய பொருள்களை அறிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க.